ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இது உங்களுடைய Daily Recharge நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்தர் அதிகாரம் 4 வசனம் 14 நம்ம வாசிக்க கேட்போம். வாசிக்கிறேன். நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த வசனத்தை யார் சொல்கிறாருன்னா மொர்தெகாய் சொல்கிறாரு. யார்கிட்ட சொல்ல சொல்கிறாருன்னா எஸ்தர்கிட்ட சொல்ல சொல்கிறாரு. இந்த வசனத்தோட பின்புலம் என்னென்னா, ஆமான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் நம்ம ஸ்டோரியோட வில்லன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆமான் வந்து ஆமானை வந்து வணங்கணுன்ட்டு ராஜா வந்து ஒரு கட்டளையை கொடுத்துட்றாரு. எல்லா மக்களும் வணங்குறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனால் மொர்தெகாய் மட்டும் வணங்கவே மாட்டுறாரு. ஏன்னா அவர் வந்து தன்னோட கடவுளை தவிர வேறு யாரும் வணங்க மாட்டேன்ட்டு ஒரு பிடிவாதமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆமான் வரும்போது இந்த மொர்தெகாய் வந்து வணங்காமல் இருந்துடுறாரு. ஆனால் அந்த மொர்தெகாயை ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கும்போது இது வந்து சின்ன காரியமாக இருக்குது, அதனால் அவங்கள சேர்ந்த எல்லாரையுமே வந்து கொல்லணுன்ட்டு யூதரையே மொத்தமாக கொல்லணும்னு யோசிக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இந்த செய்தி வந்து மொர்தெகாய் வந்து எஸ்தருக்கு சொல்கிறார். இப்போது எஸ்தர் வந்து ராணியாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணணுன்ட்டு தான் மொர்தெகாய் சொல்கிறாரு. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீ ராஜா கிட்ட பேசி அந்த யூதரெல்லாம் கொல்லப்படணுன்ற ஆமானோட விண்ணப்பத்தை வந்து நீ முறியடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்காக தான் கூட உன்னை வந்து ராணியாக வந்து தேர்ந்தெடுத்திருக்கலாம் கடவுள். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நீ விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் கூட நம்மளை வந்து கடவுள் ஏதோ ஒரு உயரத்தில் வச்சுருக்கலாம், இல்லை ஒரு 10 பேருக்கு தலைவர்களாக வச்சுருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அதை எப்படி கையாளுறோம் அப்படின்றதுல தான் கடவுள் நம்மளை ஏன் தெரிந்து கொண்டாருன்னோ இல்லை அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணுன்றதோ நம்மளுக்கு புரிய வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம எப்படி முடிவெடுக்கிறோம், எஸ்தரை மாதிரி தைரியமாக முடிவெடுத்து பேசி அதை பண்ணுறோமா இல்லையான்ட்டு நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும். இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.